Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவாதி தேவனுடைய உன்னதமான கிருபையினால ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாக கர்த்தர் விசாரித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை கிருபையாய் நமக்கு தந்து நம்முடைய ஆண்டவர் நடத்தி இருக்கிறார். ஆகவே கர்த்தருக்கு நன்றி சொல்லி ஆண்டவரை நாம் துதிப்போமாக. இந்த வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் முதல் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். மழை பெய்யும் நாளில் மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது. இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாயிருந்தது. அதை நான் கண்டபோது முகங்குப்புற விழுந்தேன். அப்பொழுது பேசுகிற ஒருவருடைய சத்தத்தை கேட்டேன். தீர்க்கதரிசியாகிய எசேக்கியேல் தேவனுடைய மகிமையை கண்டதான ஒரு அனுபவத்தை இந்த இடத்துல விவரிக்கிறத நாம் பார்க்கிறோம். மழை பெய்யும் நாளில் மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது. இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாய் இருந்தது. தேவனுடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனம் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் மகிமை உள்ளவர், மகத்துவம் உள்ள தேவனாயிருக்கிறார். அவர் பாருங்க, அவருடைய மகிமையை மாம்சம் எல்லாம் ஏகமாய் காணும் என்று வேதவசனம் சொல்கிறது. எப்படி எசேக்கியேல் தீர்க்கதரிசி பார்த்தாரோ இதுபோல மாம்சம் எல்லாம், ஜனங்கள் எல்லாரும் அவருடைய மகிமையை காண வேண்டும் என்று வேதவசனம் திட்டமாய் சொல்கிறது. அந்த அளவுக்கு ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு ஆவிக்குரிய அனுபவத்திலே வளர்ந்து தேவ மகிமையை தரிசிக்கக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே காணப்பட வேண்டும். ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அக்கினி இறங்குகிறதையும் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் மேல் தங்கி இருக்கிறதையும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் கண்டபோது தளவரிசை மட்டும் தலையிலே முகங்குப்புற குனிந்து பணி பணிந்து கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை துதித்தார்கள். அக்கினி இறங்குகிறதையும் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் மேல் தங்கி இருக்கிறதையும் இஸ்ரவேல் புத்திரர் கண்டார்கள், துதித்தார்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவர்கள் ஆண்டவரை துதித்து பாடினார்கள். இந்த காலை வேளையில நாமும் கூட தேவ மகிமை தரிசித்து ஆண்டவரை பாடுவோம், ஆண்டவரை துதிப்போம். ஆம், அவருடைய மகிமை தரிசித்து நாம் அவரை போற்றுவோம். அது அதில் தேவன் பிரியப்படுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே இந்த அனுபவத்தை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தரும்படி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இந்த நாளிலும் கூட விசேஷமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரிவாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். என் ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் காத்திருக்கும் போது தேவ மகிமை தரிசித்தவர்களாய் காணப்பட கர்த்தரை ஆராதிக்க ஆவியானவர் கிருபை தார். உடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், தெய்வீக வல்லமையினாலும் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.